தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூல் அதிகாரம் பத்தொன்பது, இறை திருவசனம் இருபத்து ஒன்று. மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. உந்தன் சிறகுகளின் நிழலில் என்றென்றும் மகிழச் செய்தீர். தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. என் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. என் பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. இயேசு ராஜா என் பலனானீரே, எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பலனானீரே, எதற்கும் பயமில்லையே. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
எம் கண்மலையாய் எம்மை காக்கும் தெய்வமாய் வல்லமை மாட்சிமை நிறைந்தவராய் இருக்கின்ற எம் நேச தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடுகிறோம் தகப்பனே. நீர் செய்த நன்மைகளையெல்லாம் எண்ணி வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. துன்ப நேரத்திலெல்லாம் இன்பமாய் மாற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்னல் வேளைகளிலெல்லாம் என்றும் எம்மை கைவிடாமல் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். ஆமாம் ஆண்டவரே, உமது திட்டம் மட்டுமே நிலைத்து நிற்கக்கூடியது. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீட்பருளும் எனது மேய்ப்பராயிருந்தருளும், மேன்மையை கொடுத்தவராயிருந்தருளும் என்று உம்மிடம் நாங்கள் மன்றாடுகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நீர் இன்றைய நாளிலே எம் பிள்ளைகள் எழுதின காலாண்டு தேர்வை அவர்களுக்கு ஞானத்தை கொடுத்தீர், நன்றி ஆண்டவர். மனிதருக்கு தந்துள்ள ஆவி ஒரு ஒளி விளக்கு. அத்தகைய ஆவியை, அந்த அறிவென்ற ஒளி விளக்கை எம் பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்தீர் ராஜா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நம்பீரு, அவர் உன்னை காப்பார் என்ற வார்த்தைக்கிணங்க உம்மை நம்பி எம் பிள்ளைகள் எழுதிய தேர்வுகளில நீர் ஒளியாய் வழியாய் வாழ்வாய் இருந்து அவர்களை ஆசிர்வதித்தீர். உமது பரிசுத்த ஆவியானவரின் வரங்களையும் கொடைகளையும் கனிகளையும் எம் பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீதும் நீர் ஊற்றி நிரப்பினீர். அபிஷேகத்தால் நிரப்பி ஞானத்தை முழுவதுமாக கொடுத்தீர் ராஜா. அதற்காக நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி பாமாலை இசைக்கின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இதோ இந்த நேரத்திலும் தகப்பனே பல்வேறு தேவைகளோடு எங்களிடம் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க கேட்டுக்கொள்ளுங்கள் என்று கூறிய அனைத்து பிள்ளைகளையும் உம் திவ்ய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். உம்மிடம் ஒப்பு கொடுத்த அனைத்தும் ஒரு நாளும் வீண் போகாத ஆண்டவரே. ஏனெனில் நீர் மகத்துவம், மாட்சிமை, அருள், இரக்கம் என அனைத்தையும் நிறைந்தவர், பெற்றுக்கொண்டவர், எங்கள் அனைவருக்கும் வாரி வாரி கொடுக்கின்ற வல்ல தெய்வம் ஆண்டவரே. எனவே உம்மிடத்தில் பல்வேறு தேவைகளோடு இருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். மத்தேயு ஐந்து அதிகாரம் பதினான்கிலே நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று கூறினீரே தகப்பன. ஒளி இருக்கிற இடத்தில் இருட்டுக்கோ பயத்திற்கோ அச்சத்திற்கோ இடமில்லை. ஏனெனில் ஒளியாய் வழியாய் வாழ்வாய் நான் இருக்கிறேன் என்று கூறி எங்களையும் ஒளியின் மக்களாக வாழ, ஒளியின் ஆசி பெற்ற பிள்ளைகளாக வாழ அழைப்பு விடுத்திருக்கின்றீர். எனவே இந்த இரவு வேளையில நீர் எங்களுக்கு ஞான வெளிச்சமாயிருந்து இந்த இரவை பிரகாசப்படுத்த வேண்டுமாய் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்கள் ஒரு நாளும் வெட்கமுற போவதில்லை. எங்கள் ஜெபங்கள் ஒரு நாளும் வீண் போவதில்லை தகப்பனே.
எனவே உம்மிடத்தில் தேவனாய், ஜீவனாய், ராஜாதி ராஜனாய், சர்வ வல்லவராய், மகிமைக்கு பாத்திரராய், மாறாத தெய்வமாயிருக்கிற உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.